வணக்கம். தனித்திறமை பயிற்சி கோர்வை 4 பயிற்சிக்கு போகலாம் வாங்க. இந்த பதிவுகள் இதுக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன். பாடங்களை திருத்தம் செய்யப்பட்டு பிளேலிஸ்ட் வழியாக ஆர்டர் வைஸாக போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். பாடங்களை நல்லா பயிற்சி செய்யுங்க. பயிற்சிக்கு போகலாம் வாங்க. பாருங்கள், நடுக்கம்பு வாரல் ஒரு கை உருட்டு இன்றைக்கி பார்க்கக்கூடிய பயிற்சி. நடுக்கம்பு வாரலில் 2 கால் ஸ்டெப் எடுத்து வைப்போம். பாருங்கள், 1 2 3 4. பாருங்கள், பாடம் போகலாம். பின்னாடி நடுக்கம்பு வாரல் செய்கிறோம். பாருங்கள், வாரி வெட்டில் கை மாற்றுறோம். 1. அடுத்து பாருங்கள், 2 3 பாருங்கள் 4. முன்னாடி 2 ஸ்டெப்பு, பின்னாடி 2 ஸ்டெப்பு. அடுத்தது ஒரே உருட்டு செய்கிறதுக்கு முன்னாடி உருட்டில் கை மாத்திர பயிற்சி செய்யணும். செஞ்சுட்டு ஒரு கை உருட்டு பாடம் செஞ்சிங்கன்னா சுட்டு வரிசை தெளிவான முறையில் இருக்கும். பாருங்கள், கம்பை லாக் பண்ணுறோம். இந்த பதிவுகள் இதுக்கு முன்னாடி அடிப்படை பயிற்சிகளில் போட்டிருப்பேன். பதிவு பாருங்கள், பயிற்சி செஞ்சுட்டு இந்த பாடங்களை செய்யுங்க. பாருங்கள், வலது கால் எடுத்து வைக்கிறோம். அதே கால் ஸ்டெப்பு பாருங்கள், ரிலீஸ் பண்ணுறோம், பின்னால் மடக்கிறோம், ரிஸ்ட்டை திருப்பி வாங்கி லாக் பண்ணுறோம். இது 1. அடுத்து பாருங்கள், 2ல் ரிலீஸ் பண்ணுறோம், பின்னால் மடக்கி ரிஸ்ட்டை திருப்பி வாங்கி லாக் பண்ணுறோம். பாருங்கள், காலை பேக்கில் எடுக்கிறோம், ரிலீஸ் பண்ணுறோம், பின்னால் மடக்கி ரிஸ்ட்டை திருப்பி வாங்கி லாக் பண்ணுறோம். அடுத்து பாருங்கள், 4 ரிலீஸ் பண்ணுறோம், பின்னால் ரிஸ்ட்டை திருப்பி வாங்கி லாக் பண்ணுறோம். இது முன்ன செஞ்ச அதே காலடி வரிசை. இப்போ செய்ய போகிறது ஒரு கை உருட்டு. இது கால் பாடம் வேறு. கால் பாடம் பாருங்கள், ரைட்டு கால் எடுத்து வைக்கிறோம் 1, லெஃப்ட்டு காலை பேக்கில் சுற்றி வச்சு ஃபுல்லாக திரும்பணும் 2. இப்போ எந்த கால் வச்சோமோ அந்த காலை பின்னாடி எடுக்கணும் 3. ரைட்டு பக்கம் 3 ஸ்டெப்பு செய்யணும், லெஃப்ட்டு பக்கம் 3 ஸ்டெப்பு செய்யணும். பாருங்கள், இப்போ லெஃப்ட்டு பக்கம் 1, காலை நல்லா பேக்கில், ரைட்டு காலை பேக்கில் திருப்பி ஃபுல்லாக உடம்பு திரும்பணும் 2, அதே வச்ச காலை பேக்கில் எடுக்கணும் 3. மறுபடியும் செய்கிறேன் பாருங்கள், 1, காலை பேக்கில் சுற்றி உடம்பு ஃபுல்லாக திரும்பணும் 2, பாருங்கள் 3. வலது பக்கம் 3 ஸ்டெப்பு. அடுத்து இடது பக்கம் 1, காலை பேக்கில் ஃபுல்லாக திரும்பி 2, அடுத்து பாருங்கள் 3. அவ்வளோதாங்க. இப்போ கம்பில் செய்கிறேன் பாடத்தை பாருங்கள். சுற்றி லாக் பண்ணுறேன் பாருங்கள், 1 ரிலீஸ் பண்ணுறேன், 2ல் காலை பேக்கில் வச்சு லாக் பண்ணுறேன், ஃபுல்லாக திரும்பணும். அடுத்து முன்னாடி காலை எடுத்து ரிலீஸ் பண்ணி உருட்டில் கை மாத்திர பயிற்சி பாருங்கள், ரிஸ்ட்டை திருப்பி வாங்கி லாக் பண்ணுறேன். அடுத்து இடது பக்கம் 3 ஸ்டெப் செய்ய போகிறோம். 1, காலை ஃபுல்லாக பேக்கில் வச்சு ரெண்டு, ஃபுல்லாக உடம்பு திரும்பிடும். பாருங்கள், மூணு. இப்போ இந்த ரெண்டு சுற்று வச்சு செஞ்சு காட்டுறேன். நடுக்கம்பு வாரல், ஒரு கை உருட்டு. அந்த உருட்டு கை மாத்திர பயிற்சி. பயிற்சிக்காக மட்டும் நம்ம தனியாக பயிற்சி பண்ணிக்கணும். மற்ற பாடத்தோடு செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. நான் கொடுத்துருக்க பாடத்தில் அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு ஆசான்களும் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி பாடங்கள் அமைச்சிருப்பாங்க. என்னோடய பாடங்களில் நடுக்கம்பு வாரலுக்கு அப்புறம் ஒரு கை விட்டு நான் கொடுத்துருக்கேன். அவ்வளோதாங்க. பாருங்கள், நடுக்கம்பு வாரல் 1 2 3 4. கம்பை சுற்றி லாக் பண்ணி ஒரு கை பாடம். 1 2 3. அடுத்து இடது கையில் 1 2 3.